இந்த சிலை சிற்பியால் வடிவமைக்கப்பட்ட சிலை அல்ல, சிவபெருமானின் திருவிளையாடலால் தானாக தோன்றிய சிலை. அதுவும் இது வராகி அம்மனோ ஹயக்ரீவரோ கிடையாது, சுயம்பாக தோன்றிய விநாயகர் சிலை. இந்த கணபதியின் பெயர் ஏர் அழிஞ்சல் கணபதி, வடமொழியில் அங்கோல கணபதி அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த மரத்தின் பெயர்தான் ஏரழிஞ்சல் மரம், வடமொழியில் அங்கோல மரம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மரம் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. பல மருத்துவ குணங்களும் தெய்வீக தன்மைகளும் கொண்ட இந்த மரத்தின் தனிச்சிறப்பு என்னவென்றால், இந்த மரத்திலிருந்து விழப்படும் சில விதைகள் மீண்டும் மரத்திலே இணைகின்றன. ஆதி சங்கராச்சாரியார் பக்திக்கு எடுத்துக்காட்டாக சொல்லப்பட்டதும் இந்த மரத்தை தான். ஒரு நாள் அகத்தியர் இந்த பகுதியில் சிவயாத்திரை மேற்கொண்ட போது அவருக்கு காசியில் சென்று சிவனை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அன்று இரவே அவரது கனவில் தோன்றிய சிவபெருமான், ஏர் அழிஞ்சல் மரம் எங்குள்ளதோ அதற்கு கீழ் நூத்தி எட்டு சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்தால் காசிக்கு வந்த பலனை நீ அடையலாம் என்று சொன்னாராம். அடுத்த ஒரு வாரத்திற்குள்ளேயே இந்த ஏர் அழிஞ்சல் மரத்தை கண்டுவிட்டார் அகஸ்தியர். அன்று பக்கத்தில் இருந்த நதியிலிருந்து மணலை சேகரித்து சிவலிங்கத்தை உருவாக்கத் தொடங்கினார் அகஸ்தியர். அகஸ்தியர் உருவாக்க நினைத்தது சிவலிங்கத்தை தான் என்றாலும் கடைசியாக தோன்றியது விநாயகர். அதுதான் இந்த அங்கோல கணபதி. அது எப்படி சிவலிங்கம் விநாயகராக மாறியது? இந்த கோவில் தற்போது எங்குள்ளது? இந்த திருவிளையாடலால் சிவபெருமான் நமக்கு சொல்ல வருவது என்ன? இவை அனைத்தையும் பற்றி அடுத்த பதிவில் விரிவாக தெரிந்து கொள்வோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.